சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்குன்னா கொளத்தூர்ல இருந்து கரெக்டா வந்து கடப்பா ரோடு, இந்த ரோடுங்க. இது மதனக்குப்பம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மெயின் ரோட்ல இருந்து அலையன்ஸ் அப்பார்ட்மெண்ட் வந்து சரியா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல ஒரு அருமையான ரேட்ல ஒரு நார்த் ஃபேசிங்ல ப்ராப்பர்ட்டி பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட சின்னதா ஒரு கிளிப்பிங் பாத்துருங்க. சுத்தில வீடுகளுக்கு மத்தியில ஒரு ரீசனான பிளேஸ்ல நார்த் ஃபேசிங்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். அது நீங்க விரும்பின மாதிரி பட்ஜெட்ல ரொம்ப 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 ரீசனான ரேட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஏரியா ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் பாத்துருங்க. மெயின் லொகேஷன் கொளத்தூர் பக்கத்துல ஒரு அருமையான ரேட்ல. ஹாய் வியூவர்ஸ், கரெக்டாக நம்ம வர்ற வழியெல்லாம் பார்த்துட்டோங்க. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. Right hand side, left hand side எல்லாமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு அடி ரோட்ல நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குது. நார்த் ஃபேசிங்ல வந்திருக்கு. முப்பத்தி ஆறுக்கு ஐம்பதுங்கிற சைஸ், நல்ல ஃப்ரண்டேஜ். இதுல மொத்தமா எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. இல்லை எனக்கு பாதி இடம் வேணும்னா உங்களுக்கு பதினெட்டுக்கு ஐம்பதும் தர ரெடியா இருக்காங்க. இல்ல இருபதுக்கு ஐம்பதும் தர ரெடியா இருக்காங்க. அதே சமயம் வந்து பாதி லேண்டா வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், ஃபுல்லா வேணாலும் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு இதோட சதுரடி விலை வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறுரூவா கோட் பண்றாங்க. சிஎம்டி அப்ரூவ்டோட இருக்குது இது ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கை கெட்ட தூரத்தில் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், மார்க்கெட் வந்துடும், எல்லாமே. சோகாலிக்கா காலேஜ் வந்து ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்து நான் எதுவுமே சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஒரு அட்டகாசமான இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூறு சதுரடிக்கு முப்பத்தாறுக்கு ஐம்பது வரும். பாதியாக எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ஐம்பது இல்லை இருபதுக்கு ஐம்பது கூட கொடுக்க. மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் சதுரடி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வருதுங்க. விலை ஆறாயிரத்தி நூறுரூவா கோட் பண்றாங்க. இல்ல மொத்த இடம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி நீங்க வாங்குறதா இருந்தா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கோட் பண்றாங்க. லேண்டா வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியா இருக்கும். அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கவும் ரெடியா இருக்கும். கிளியர் டைட்டில், அதே சமயம் இண்டிவிஜுவல் அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேசிங் வந்து நார்த் ஃபேசிங்ல இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நார்த் ஃபேசிங்ல ஒரு நச்சுன ப்ராப்பர்ட்டி.